அதிமுக கூடிய விரைவில் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தலைமைக்கு வந்துடும் அப்படிங்கிறது தான் இங்கே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. அப்படித்தான் எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடை நம்ம தொடர்ந்து நம்ம விமர்சனம் பண்ணிகிட்டே வந்திருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்களே வந்து அவங்களே வந்து அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. பழனிசாமி கூட என்ன சொன்னாருன்னா, பிஜேபியோட எந்த விதமான ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை அப்படிலாம் சொல்லிகிட்டே இருந்தார். இருந்தாலும் பிஜேபியோட தொடர்புல தான் எல்லாருமே முக்கால்வாசி பேர் வந்து இருக்கிறாங்க. கோவையை பொறுத்தளவில் இன்னைக்கு இங்கே பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கார் அப்படின்னா எஸ்பி வேலுமணி தான். அவரை மிஞ்சி ஏதாவது இங்கே எடப்பாடி பழனிசாமி நடத்திட முடியுமா அப்படின்னா எதுவுமே வந்து நடத்திட முடியாது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஈரோடு இந்த சைடு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையும், செங்கோட்டையனை தாண்டி நம்ம வந்து அரசியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைச்சாருன்னா அதுவுமே வந்து செய்ய முடியாது. இப்போ இக்கட்டான சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கிட்டார். இப்போ திமுகவுக்கு வந்து இப்போ காங்கிரஸ் வந்து ஆதரவாக இருக்குது, அதனுடைய கூட்டணி கட்சிகள்லாம் வந்து பலமாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு தேர்தலுமே வந்து கூட்டணியில் வந்து எந்த விதமான விரிசலும் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, எப்படியாவது திமுக கூட்டணியிலேருந்து ஏதாவது ஒரு கட்சி வந்து விலகி நம்ம பக்கம் சேர்ந்துராதா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனால் அவர் யோசிக்கிறதுல தப்பு கிடையாது. இருந்தாலும் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணி வந்து சேர்றதுக்கு எந்த கட்சிகளும் தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. ஏன்னா ஒரு கட்சி வலிமையாக இருந்தால் மட்டும்தான் ஒரு கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய எண்ணிக்கையில் அந்த சீட்டுகளை வந்து ஓரளவாவது வந்து வெற்றி பெற முடியும். எடப்பாடி பழனிசாமி நம்பி நம்பி போனோம்னா வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இது விஜயகாந்தனுடைய தேமுதிக மட்டும்தான் அவங்க வந்து கூட்டணியில் வந்து இருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எப்படியாவது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து நம்ம அதிமுகவுக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற நினைப்புல அவர் வந்து இருக்கிறாரு. இப்போ ஏற்கனவே அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கூட்டணி ஒப்பந்தம் போட்டிருப்பாங்களா, தேமுதிகவுக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாகணும். அது இன்னும் அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான அறிவிப்பும் செய்யாமல் அவர் வந்து அமைதியாக வந்து இருக்கிறார். இப்போ பிஜேபியை விட்டுட்டு நம்ம வந்து அரசியல் பண்ண முடியுமா அப்படிங்கிறது முக்கியமான ஆட்களுக்கு முடியாத காரியமாக தான் இருக்குது. பிஜேபி இருந்து அதனோட கூட்டணியில் நம்ம இருந்தோம்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா மத்தியில் வந்து ஒரு ஆளும் கட்சியாக மூணாவது முறையாக வந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் வேணும் அப்படின்னா இணக்கமான அரசு தமிழகத்தில் வேணும். அப்படி இணக்கமான அரசு தமிழகத்தில் இருந்ததுனால தான் இது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது கிட்டத்தட்ட பதினோரு மருத்துவக் கல்லூரிகள்லாம் வந்து தமிழகத்தில் வந்து கொடுத்தாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுக்க முடியாது. இப்போ திமுக இப்போ ஆளுங்கட்சியாக இருக்காங்கன்னா திமுக வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி கூட இதுவரையிலும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு வந்ததில்லை. சமீபத்தில் வந்து சிவராத்திரி நிகழ்ச்சி நடந்தது இப்போ ஈசா யோகாவில். அங்கே வந்து உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா வந்து பங்கேற்றுக்கிட்டாங்க. அந்த ஈசா யோகா அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோ கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது பக்கத்தில் வந்து அவர் எல் முருகன் வந்து இருந்தாங்க.
பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லி edappadi Palanisami சொல்றாரே தவிர மற்றவங்க எல்லாருமே வந்து பிஜேபியோட ஒரு உறவோடு தான் வந்து இருக்கிறாங்க. இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுதான் அவங்களுடைய நிலைப்பாடு. ஒரு மாநில கட்சி எந்த வகையிலும் சிதையாம இருந்தது அப்படின்னா ஒரு மத்தியில் ஆளக்கூடிய அந்த கட்சிக்கு வந்து நல்லது தானே. பிஜேபியும் ஒரு வகையில் வந்து அவங்க அரசியலை தான் வந்து பார்ப்பாங்க. இப்போ அதிமுக ஒன்று சேர்ந்து இருந்தது அப்படின்னா பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சதுன்னா ஒரு இந்த வட்டம் ஒரு நாலு எம்எல்ஏ வந்திருக்காங்கன்னா அடுத்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பத்து கூட வரலாம். ஏன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு மேலே இருக்கிற அந்த எதிர்ப்பை வந்து அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து ஒரு சேர வாங்குறதுக்கு இங்கே தகுதியான ஒரு கட்சி இல்லை. இப்போ அதிமுக வந்து ஒருங்கிணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா பிஜேபி கூட்டணியோட ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது. திமுக கூட்டணி உடையாம இருந்தாலுமே ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்கு. தமிழக வெற்றி கழகம் அவங்க எதை நோக்கி நகர்றாங்க அப்படின்னா, இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தை ஆளணும் அப்படிங்கிற வெற்றி இலக்கோடு தான் போறாங்க. தமிழக வெற்றி கழகத்திலையும் வந்து தேர்தல் ஆலோசகராக வந்து இவர் பிரசாந்த் கிஷோர் வந்து இருக்காரு. பிரசாந்த் கிஷோர் வந்து போன முறை வந்து திமுகவுக்கு வந்து வேலையெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தாரு. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை செஞ்சு கொடுத்ததுனால தான் திமுக வெற்றி பெற்றது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டே இருந்தாலும், பிரசாந்த் கிஷோர் ஆரம்பிச்சு பிஜே பீகார்ல ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அவர் எல்லா இடங்களையும் டெபாசிட் போனதா மிச்சம். இப்போ பிரசாந்த் கிஷோரை வந்து ஏன் கொண்டு வராங்க அப்படின்னா, இந்த தேர்தலை வந்து எப்படி அணுகிறது அப்படிங்கிறதுல இது விஜய்க்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு அனுபவம் இல்லாது. அப்போ பிரசாந்த் கிஷோரை வந்து உள்ள வச்சு நம்ம வந்து அரசியலை நகட்டி கொண்டு போனோம், தேர்தல் வியூகத்தை வளர்த்தோம்னா நம்ம போன முறை திமுக வந்த மாதிரி நம்மளும் வெற்றி பெற்று நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் வந்து நினைக்கிறாரு. பத்து முறை அதிமுக வந்து ஆட்சி ஆண்டதுனால அது மக்கள் மீது ஓரளவு வெறுப்பு இருக்கத்தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. ஒரு ஐ ஒரு ஐந்தாண்டு காலத்திலே வந்து ஆளுங்கட்சி மேல ஒரு வெறுப்பை உண்டாக்கும் போது ஒரு பத்து வருஷம் ஒரு ஆட்சி ஆளும்போது அதற்கான ஒரு எதிர்ப்பு வாக்கு வந்து இருக்கத்தான் செய்யும். மக்கள் மீ அந்த அரசு மீது ஒரு எதிர்ப்பு இரு இருக்கத்தான் செய்யும். அந்த எதிர்ப்பு வாக்குகளை வந்து திமுக வந்து தரமான ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க வந்து வெற்றிக்கு வந்து அந்த வாக்குகளை பூரா வாங்கிட்டாங்க. இப்ப பிரசாந்த் கிஷோர்னாலதான் அந்த வாக்கு கிடைச்சதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இதே காக்கா உட்கார பணம் பணம் கீழே விழுந்த கதை தான் இங்க நடந்தது. சீமான் இருக்காரு, நாம் தமிழர் கட்சி. அவர் வந்து படிப்படியாக வந்து கட்சி வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே தான் வருது. இப்ப பாத்தீங்கன்னா எட்டு பெர்சன்டேஜுக்கு மேல வாக்குகள் வாங்கி இன்னைக்கு வந்து மாநில அந்தஸ்தை வாங்கியிருக்கு கட்சி. அப்போ சீமான் வந்து தனிச்சு தான் களங்காம்பாரு. அவர் வந்து எதோடையும் போய் கூட்டணி போடுறாரு அப்படின்னா அங்க ஒன்னாவது பிளேஸ்ல யாரு அப்படிங்கிறதான் போட்டி நிலவுது. இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட அவங்க வந்து கூட்டணி அமைச்சாலுமே அந்த முதலமைச்சர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத ஒரு போட்டி வந்துடும். இப்ப அதிமுகவோட கூட்டணி அமைச்சாலுமே முதலமைச்சர் வேட்பாளர் யாருங்கிற ஒரு போட்டி வந்துடும். சீமான் வந்து கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து மக்களுக்காக வந்து போராட்டங்களை வந்து முன்னெடுக்கிறாரு, எல்லாமே வந்து செய்யறாரு. ஆஹ் தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி இதுவரையிலுமே வந்து அவர் அரசியல் களத்தை தனிச்சு வந்து சந்திக்கிறாரு. இப்ப இடையில இருக்கக்கூடிய கட்சிகள் எந்தெந்த பக்கம் போகும் அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்து பெரிய கணக்காவே இருக்கு. இப்ப திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல், சட்டசபை பொது தேர்தல் வரைக்குமே அவங்க திமுகவோட கூட்டணி தான் இருப்பாங்க. அதை விட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதிமுகவோட கூட்டணி சேர்றதுக்கு எந்த கட்சிகள் இருக்குன்னா எந்த கட்சியுமே வந்து கிடையாது. இப்போ அதிமுக வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு வந்து ஆஹ் ஒரு கூட்டணிக்கு போறாங்க அப்படின்னா ஏற்கனவே தேமுதிக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கு வந்து அந்த எம்பி சீட்டை கொடுத்தா மட்டும்தான் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணிக்கு போவாங்க. இப்போ இன்னொரு கணக்கை வந்து எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாராமா. அது எப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது உள்ள அதிமுகவுக்கு உள்ள கொண்டு வந்துடணும், அதிமுகவுக்கு உள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்கிறதுக்கே நீ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தயவு வந்து தேவைப்படுது. போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி பழனிசாமி அவர் வெற்றி பெறுவதற்காகவே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கிறதுக்காக பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த இடஒதுக்கீடை வந்து தனியா அவங்களுக்கு வந்து தனியா கொடுத்தாங்க. தென் மாவட்டத்துல புறக்கணிச்சுட்டு தென் மாவட்ட மக்களை ஏமாத்திட்டு தென் மாவட்ட மக்களுக்கு துரோகம் செய்துதான் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வந்து இதற்காகத்தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையுமே வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை வந்து கொடுக்கவே வந்து கிடையாது. இப்ப என்டிஏ கூட்டணியில இன்னைக்கு யார் யார் இருக்காங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, ஐயா ஓபிஎஸ் இருக்காங்க, டிடிவி தினகரன் இருக்காங்க, புதிய நீதி கட்சி இருக்கு, இப்படி பலதரப்பட்ட கட்சிகள் இருக்கு. இவங்கெல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி இருந்தாலுமே ஜெயிக்க போறது யாரு அப்படின்னா திமுக தான். திமுக பலமான ஒரு கூட்டணியில இருக்குது. இப்ப தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து தேர்தல் சந்திக்குமானா அது சந்திக்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. அமர் அரசியல் விமர்சகர்கள் வந்து பலவாறு வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து சொன்னாலுமே இவங்க ரெண்டு பேரும் அந்த இணைந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. விஜய் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, எங்க தலைமையில கூட்டணி அமையும், அந்த கூட்டணி அமைக்கிற பட்சத்துல நாங்க ஆட்சி அமைச்சிட்டோம் அப்படின்னா அந்த இது அந்த கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல நாங்க பங்கு கொடுப்போம், அதாவது மினிஸ்டர் போஸ்ட் அந்த அவங்களுடைய அமைச்சரவையில எல்லாருமே வந்து இடம் பெற்றுக்குருவாங்க. இருந்தாலும் விஜயை நம்பி கூட்டணிக்கு போறதுக்கும் எந்த கட்சியும் தயாராகல. இது முக்கியமான காரணம் அப்படின்னா, இப்ப சீமான் வந்து களத்துல நின்று அவங்க வந்து இப்போ தன்னுடைய வாக்கு சதவீதத்தை வந்து நிரூபிச்சிட்டாங்க. ஆனா நடிகர் விஜய் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னா முழுக்க முழுக்க ரசிகர்கள் நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. இனிமேல் தான் மக்கள் போராட்டங்களை இறங்கணும். அப்படி மக்கள் போராட்டங்களை இறங்கி மக்கள் வந்து விஜயை வந்து ஏத்துக்கிட்டாதான் போச்சு. ஏத்துக்கிறல அப்படின்னா அவர் மிஞ்சி போனா ஒரு ஏழு டு எட்டு பெர்சன்டேஜ் வந்து ஓட்டு வாங்குவார். அந்த நிலைமையில தான் அவர் வந்து உருவாகுவார். இப்படி சூழ்நிலைகள் நகர்ந்துகிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மானுடைய ஆட்சியை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லாத்தையும் வந்து கலைந்துருவாங்க. எந்த விதமான நிபந்தனைகளும் கிடையாது, அதிமுக வந்து இணைந்தே தீரணும், எந்த வித இந்த இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல வந்து ஓப்பனா வந்து பேசிட்டாங்க. அப்படி பேசியுமே எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அந்த இணைப்புங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு அவர் வர்றாரு. அப்ப இணைப்புங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் சொல்றாரே தவிர அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் முக்கால்வாசி பேர் வந்து அதிமுக ஒருங்கிணையணும், அது பிஜேபியோட கூட்டணி வைக்கணும், அப்படி கூட்டணி வச்சு பலமான ஒரு கூட்டணியோட சந்திச்சோம் அப்படின்னா திமுக வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து அவங்களோட எண்ணத்துல வந்து இருக்கிறாங்க. இப்ப இந்த இணைப்பு சாத்தியமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சிலரும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதையே வந்து சொல்லிட்டே இருக்கலே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இணைப்பு கண்டிப்பா நடக்கும், அதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கும். அது வெளியில வந்து எல்லாத்துக்கும் தெரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஐயா ஓபிஎஸ் வந்து சூசகமா ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆஹ் இது பொதுச்செயலாளர் பதவி கண்டிப்பா வந்து காலி ஆயிரும், இருக்காது. ஆஹ் டிடிவி தினகரன், அம்மா இது சசிகலா இவங்களெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதையும் வந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி இப்படியான ஆட்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அதிமுக இணைந்தாதான் நம்ம வந்து வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து அவருடைய தொகுதியில் வந்து சுயேட்சையா நின்று வெற்றி பெற்றாலுமே ஒரு எம்எல்ஏவாகத்தான் இருக்க முடியுமே தவிர ஒரு அமைச்சராகவோ ஒரு ஒரு தமிழகம் முழுவதும் ஒரு அதிகார பரவலோட இருக்க முடியாது. ஏன்னா அதிமுக ஆட்சி அமைச்சாதான் அதிகார பரவலோட இருக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா தினகரன் தனித்து போட்டியிட்டு ஒரு மூணு மூணு டு நாலு சதவீத வாக்குகளை வாங்கினதுனாலதான் அதிமுக மிகப்பெரிய தோல்வியும் சந்திச்சிச்சு, ஆட்சியும் வந்து இழந்தது. இதையெல்லாம் மனசுல வச்சுதான் என்ன சொல்றாங்க எல்லாருமே வந்து அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிறாங்க. இந்த ஒருங்கிணைப்புக்கு எடப்பாடி பழனிசாமி வரல அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில ஒரு அந்த அதிமுகவில் அங்க இருக்கிறவங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அப்படியே வந்து ஐயா ஓபிஎஸ் பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. யாரும் கவலைப்படவும் தேவையில்லை. அதிமுக ஒருங்கிணையாம போயிருமோ அப்படிங்கிற எண்ணத்திலையும் நீங்க வந்து இருக்க வேணாம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில அதிமுக வந்து சட்டசபை தேர்தலை சந்திக்கும், அம்மாவுடைய ஆட்சியை வந்து கொண்டு வருவாங்க. நன்றி, வணக்கம்.